சொத்து விற்பனை கிரைய பத்திரத்தில் குறிப்பிடப்படும் சொத்தின் உண்மை தன்மையை சரிபார்க்க பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் கேட்கப்படுகின்றன. வருவாய்த்துறையில் தமிழ் நிலம் சாப்ட்வேர் மூலம் பட்டா பிரதிகள் ஆன்லைனில் மாற்றப்பட்டுள்ளன. இருந்தாலும் ஆன்லைனில் இருந்து பிரதி எடுத்து அட்டஸ்டேஷன் எனும் அங்கீகரிக்கப்பட்ட அரசு அதிகாரியிடம் கையெழுத்து பெற்று வருமாறு சார் பதிவாளர்கள் மக்களை வற்புறுத்துகின்றனர். இதனால் சொத்து வாங்குவோர் பட்டா பிரதி எடுக்கவும் அதற்கு கையெழுத்து வாங்கவும் அலைய வேண்டியுள்ளது. பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் ஆன்லைன் முறையில் கிடைக்கும்போது அதை பிரதி எடுத்து வர சொல்வது தேவையில்லாத வேலை என பேச்சு எழுந்தது. இது தொடர்பாக பதிவுத்துறைக்கு நில அளவைத்துறை அதிகாரிகள் கடிதம் எழுதினர். இந்நிலையில் பத்திரப்பதிவின் போது பட்டா, சிட்டா, நில அளவை வரைபடம் போன்றவற்றின் காகித பிரதிகளை கேட்க வேண்டாம் என சார் பதிவாளர்களுக்கு பதிவுத்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. சொத்துக்களின் சர்வே எண்ணை பயன்படுத்தி வருவாய்த்துறையின் தமிழ் நிலம் தகவல் தொகுப்பில் பட்டா விவரங்களை சார் பதிவாளர்களே சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். இது விஷயத்தில் காகித பிரதி கேட்டு பொதுமக்களை அலைக்கழிக்க கூடாது என்றும் கூறியுள்ளது. பதிவுத்துறையின் இந்த அறிவிப்பை அகில இந்திய பில்டர்ஸ் அசோசியேஷன் வரவேற்றுள்ளது. அதோடு ஆன்லைன் பட்டா மாற்றம் தொடர்பாக மக்களுக்கு சில வழிமுறைகளையும் அரசுக்கு சில கோரிக்கையும் வைக்கிறார் அசோசியேஷன் முன்னாள் தலைவர் Ramaprabu.
சமீபத்தில் இந்த பத்திரப்பதிவு துறையில் வந்து பட்டா வந்து நீங்கள் வந்து எல்லார்கிட்டையும் மேனுவலாக கேட்காதீங்க, அது வந்து பட்டா இல்லாமலே நீங்கள் டாக்குமெண்ட்டை பதிவு பண்ணுங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இதனுடைய இது வந்து என்னென்னா, அந்த பர்டிகுலர் சப் ரிஜிஸ்ட்ரார் வந்து அந்த பட்டாவுடைய ஜென்யூனிட்டியை வந்து அவர் ஆன்லைனில் அவரே செக் பண்ணிக்கணும். ஆக்சுவலாக டாக்குமெண்ட்டு பண்ண வரவங்க கிட்ட நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை வந்து இது பேப்பர் கேட்டு வந்து நீங்கள் கேட்க வேணாங்கிறது தான் அவங்களுடைய இது. பட் எனிவே அவங்க அந்த பட்டாவை செக் பண்ணாதான் அந்த கரண்ட் ஓனர் வெண்டாருடைய நேமில் அந்த பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டி இருக்குதாங்கிறத நம்ம அவங்க வெரிஃபை பண்ண முடியும். ஆக்சுவலாக இந்த பட்டா பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வந்து உண்மையிலே அது வரவேற்கத்தக்கது. என்னன்னா இது ஒரு ப்ராப்பராக கரெக்டாக அவங்க பண்ணணும். ஒரு டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் ஆனோடனே அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துடணும். இது ஒரு five days within five working days or ten working டேஸில் இதை நாங்கள் ஆன்லைனில் அப்டேட் பண்ணிடுறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ என்ன பரவலாக நடந்துட்டு இருக்குன்னா, சில ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் பட்டா வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகிடுது. ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபரே ஆகாமல் இருக்குது. இப்போ அது மாதிரி இருக்கிறப்ப அவங்க அகைன் அந்த பர்டிகுலர் தாலுக்கா ஆஃபீஸில் போய் அப்ரோச் பண்ணி பட்டாக்கு மூவ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா மேஜர் இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து டிவைட் பண்ணி வாங்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நாலு கிரவுண்ட் இருக்குன்னா அதை நாலு கிரவுண்ட் எட்டு கிரவுண்ட் ப்ராப்பர்ட்டியாக அதை டிவைட் பண்ணி சப்டிவைட் பண்ணி, இல்லை பிரதர்ஸ் வந்து ஒரு கிரவுண்டை வந்து ரெண்டாக பிரித்து வாங்குறப்ப இந்த சப்டிவிஷன் பட்டா வந்து அவங்க அப்டேட் பண்ணுறது இல்லை.
இது வந்து என்னன்னா மெயினாக வந்து அவர் பட்டாவும் அவங்க நிறைய பேர் வந்து பொதுமக்கள் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, டாக்குமெண்ட் பண்ணது நம்ம பேர்ல தான் சேல் ரிஜிஸ்டர் பண்ணிட்டோமே அது போதும்னு நினைக்கிறாங்க. ஆனா எந்த ஒரு ப்ராப்பர்ட்டிக்கும் ஒரு டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் ஆனோடனே நம்ம பட்டா வாங்குங்கிறது ரொம்ப முக்கியம். அது நிறைய பேர் வாங்குறது இல்லை. இவங்க ஏதாவது ஒரு லோனுக்கு போகும்போதோ அல்லது ஒரு தேர்ட் பார்ட்டிக்கு சேல்ஸ் பண்ணுங்கிறப்ப தான் இந்த பட்டாவை பத்தி அவங்களுக்கு ஒரு எண்ணம் வருது. இதை வந்து என்னன்னா ஒரு நம்ம ஒரு டாக்குமெண்ட் பென் ஒரு ஸ்டாம்ப் டியூட்டி கிட்டத்தட்ட seven plus two nine percent நம்ம பே பண்றோம் கவர்மெண்ட்டுக்கு. நம்ம வந்து ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் Registration சார்ஜஸாகவும் பே பண்றோம். அப்படி பண்றப்ப ஒரு டெட்லைன் நம்ம வந்து இந்த டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் பண்ண ஒரு டென் கிளியர் ஒர்க்கிங் டேஸ்ல அது ஆட்டோமேட்டிக்கா ஆன்லைன்ல பட்டா வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிற மாதிரி ஃபெசிலிட்டிஸை வந்து கவர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மேனுவல் பட்டா வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே இப்போ வந்து டிஜிட்டலில் இப்போ ஆன்லைனில் நம்மளுக்கு டிஜிட்டல் சிக்னேச்சரோட வருது. ஸோ இது ப்ரீவியஸாக நான் சொன்னது தான். ஒரு டெட்லைன் நம்ம Registration முடிஞ்சோடனே இவங்க ஒரு டென் டேஸில் இதை பண்ணிட்டாங்கன்னா எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த அடுக்குமாடி வீடுகள் வாங்குறப்ப என்ன பிரச்சனைனா, ஒரு அடுக்குமாடி வீடு வந்து ஒரு இடத்துல பன்னெண்டு வீடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு ஓனருடைய போட்டு ஒரு சப்டிவிஷன் பட்டா அவங்க வாங்க வேண்டியது இருக்கும். நிறைய இன்னைக்கு சிட்டிலே ஆகட்டும் தமிழ்நாடு ஃபுல்லாவே இந்த அப்பார்ட்மெண்ட் அடுக்குமாடி வீடுகளுடைய பட்டா வந்து அப்டேட் ஆகாது ஆகாதது வந்து ரொம்ப ஒரு துரதிருஷ்டமானது. இதுல மெயினா பாத்தீங்கன்னா அவங்க வந்து இப்ப ரீசேல்ஸ்க்கு போறப்ப இந்த வாங்குற பையர் வந்து சார் பட்டாவை உங்க நேம் அது வந்து ஒரிஜினலா பாத்தீங்கன்னா ஒரு பில்டர் அவங்களுக்கு சேல் பண்ணியிருப்பாரு, அந்த பில்டர் பேர்லயே தான் இருக்கும். இந்த யூடிஎஸ்ன்னு அவங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஒரு பன்னெண்டு ஓனர் இருக்காங்கன்னா பன்னெண்டு பேருடைய நேமும் அதுல இன்க்ளூட் பண்ணணும். அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய ஒரு இது இஷ்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல இந்த பையர் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒரு ஓல்டு ஒரு அப்பார்ட்மெண்ட்ல அதே ஓனர் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ இன்னைக்கு டேட்ல அவங்க பட்டா இஷ்யூ பண்ணாங்கன்னா இன்னைக்கு உள்ள டேட்டுக்கு அவங்க ஓனர்ஸ் யார் இருக்காங்கன்னு பார்க்கணும். இப்போ அந்த பன்னெண்டு பிளாட்ல யாராவது ஒருத்தர் விற்க போறப்ப அந்த வாங்குற பையர் வந்து பட்டாவை இன்சிஸ்ட் பண்றாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த வெண்டார் தான் வந்து இந்த பன்னெண்டு பேர் பேர் சார்புல அப்ளை பண்ணி அந்த இடத்துக்கு பட்டா வாங்குற மாதிரி இருக்கு சூழ்நிலை. இப்போ வருங்காலத்துல நம்ம இந்த டாக்குமெண்ட் வந்து இப்போ எல்லாமே வந்து ஒரே வந்து டாக்குமெண்ட் வந்து சிங்கிள் இதுல பண்ணிடுறாங்க. ஆக்சுவலா முன்ன வந்து நம்ம யூடிஎஸ் போட்டு நம்ம டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து லேண்ட் வித் பில்டிங் தான் நம்ம அப்பார்ட்மெண்ட்டே நம்ம ரெஜிஸ்டர் பண்றோம். அப்படி வர்றப்ப இமீடியட்டாவே நீங்க ஒரு ஒரு ப்ராஜெக்ட்ல ஆறு வீடு இருக்கோ எட்டு வீடு இருக்கோ பன்னெண்டு வீடு இருக்கோ எல்லா சேல் டேட்டும் முடிஞ்ச உடனே பட்டாவை அப்டேட் பண்ணிட்டாங்கன்னா பொதுமக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்டால வந்து மெயின் அந்த ஒரு சப்டிவிஷன் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு பேசேஜ் கொடுத்து கிரியேட் பண்ணி ஒரு ப்ராப்பர்ட்டியை ரெண்டாவோ மூணாவோ பிரித்து ஒரு அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரிப்பாங்க. இல்லை ஒரு ஒருத்தர் வாங்கி விற்கிறவரே என்ன பண்ணுவார், ஒரு ரெண்டு கிரவுண்டை வாங்கி அவர் மூணாக பிரித்து கூட விற்பார், ஒரு பேசேஜ் கிரியேட் பண்ணி. அது மாதிரி வர்றப்ப பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப இந்த காமன் பேசேஜ்னு கொடுத்தாங்கன்னா, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அதில் ஒரு மூணு ஓனர் இருக்காங்கன்னா அந்த மூணு பேர் பேர்லையும் அந்த பேசேஜுக்கு உண்டான பட்டாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். அது ஒரு இண்டிவிஜுவலுக்கு நேம்ல இருக்கக்கூடாது. இல்லை நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா அந்த பேசேஜுக்கு உண்டான பட்டா வாங்காமலே விட்டுறாங்க. நம்ம இடத்துக்கு மூணு ப்ராப்பர்ட்டிக்கு தனித்தனியாக இருக்கேங்கிற மாதிரி அந்த காமன் பேசேஜுக்கும் இவங்க வந்து பட்டா இன்சிஸ்ட் பண்ணி வாங்கணும் ஆக்சுவலாக. அதே மாதிரி இந்த டிஜிட்டல் பட்டாலையும் நம்ம வந்து அந்த ஓனருடைய ஃபோட்டோ வைக்கிறது ரொம்ப நல்லது ஆக்சுவலாக. அது ஆக்சுவலாக இந்த இப்போ மேனுவல் பட்டாலே இஷ்யூ கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ டிஜிட்டல் பட்டாலையும் ஏன்னா எல்லாமே நம்ம டாக்குமெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறப்ப சப் டிவிஷன் இது சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறோம். டாக்குமெண்டேஷன்ல இந்த பட்டாலையும் வந்து இந்த ஃபோட்டோஸையும் கொண்டு வந்துட்டா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய இது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பட்டால எப்படின்னா நிறைய மிஸ்டேக்ஸ் சில இதெல்லாம் வந்துருது. அது பார்த்தீங்கன்னா வெண்டாருடைய நேமும் போட்டு கொடுத்துட்றாங்க. இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி நான் வாங்கியிருப்பேன், ஒருத்தர் பேர்ல இருந்து இருந்திருக்கும், ஓனர்னு போடுற இடத்துல அவர் நேம் இருக்கும், என் நேம் இருக்கும். இது எல்லாம் வந்து இப்போ நாங்கள் என்ன, அது ஒரு பில்டிங் பிளான் அப்ரூவலுக்கு போகும்போதாகட்டும், நாளைக்கு நான் பேங்க்குக்கு லோன் போகும்போதாகட்டும், என்னங்க வெண்டார் பேரும் வருது, நீங்கள் முதல்ல போய் உங்கள் பட்டாவை வந்து கரெக்ட் பண்ணிட்டு வாங்க. அப்போ மறுபடியும் என்ன ஆகுது, நான் ஒரு டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸில் போய் இந்த பட்டா டிரான்ஸ்ஃபருக்காக நிற்க வேண்டியதாக இருக்கு. அதே மாதிரி எக்ஸ்டென்ட் எல்லா பட்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எஃப்எம்பி ஃபீல்டு மேப்பையும் இவங்க ஆன்லைனில் பண்ணணும். பேரலாக ஒரு பட்டா இஷ்யூ பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காக அந்த எஃப்எம்பி ஸ்கெட்சையும் இவங்க அப்டேட் பண்ணலைன்னா அந்த பட்டா கொடுக்குறதுலையும் பயனே கிடையாது. ஏன்னா ஒரு அப்ரூவலுக்கு போகிறப்ப அவங்க பட்டா எக்ஸ்டெண்டையும் பார்ப்பாங்க, டாக்குமெண்ட் எக்ஸ்டெண்டையும் பார்ப்பாங்க, இந்த எஃப்எம்பி எக்ஸ்டெண்டையும் பார்ப்பாங்க. இந்த எஃப்எம்பி பார்த்தீங்கன்னா நிறைய பரவலாக இன்னைக்கு வந்து சிட்டியில் ஆகட்டும் அப்ஸில் ஆகட்டும் எல்லாருக்குமே இந்த எஃப்எம்பிங்கிறது ஒரு ஒன் இயர்க்கு முன்னால் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ சோஃபார் பார்த்தீங்கன்னா இந்த எஃப்எம்பி வந்து அப்டேட் ஆகாமல் இருக்கிறதுனால கட்டிட அனுமதி வாங்குறதுலேயே ஆகட்டும் அவங்க ஃபர்தராக ஏதாவது ப்ரொசீட் பண்ணுறதுக்கு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இதையும் அரசாங்கம் வந்து இம்மீடியட்டாக அதை ஒரு ஆக்ஷன் எடுத்து இந்த எஃப்எம்பியையும் பேரலாக பட்டா இஷ்யூ பண்ணும்போது இந்த எஃப்எம்பியும் அப்டேட் பண்ணணும்.